Srimad Devi Bhagavatam இரண்டாம் ஸ்கந்தம், அத்தியாயம் 1. மத்ஸ்யகந்தி உற்பத்தி. சௌனகாதி மகரிஷிகள் சூத முனிவரை பணிந்து வினவுகின்றனர். சர்வ புராண பிராக்ஞரே, இப்பொழுது தேவரீர் கூறி வந்தவைகளில் சிற்சில சந்தேகங்கள் தோன்றி என் மனத்தையும் இங்குள்ளாராகிய முனி கணங்களுடைய எண்ணங்களையும் பிரமிக்கச் செய்கின்றன. அவற்றை மாற்றி அருளல் வேண்டும். திருதராஷ்டிராதியருடைய உற்பத்திகள் சத்தியவதியினுடைய ஆணையின்படி வியாசரால் ஆயினவென்றும், அந்த சத்தியவதியை வியாசருடைய தாயென்றும், சந்தனு ராஜன் அந்த சத்தியவதியை மனைவியாக கொண்டானென்றும், இவளுக்கு விசித்திரவீரியன் சித்ராங்கதன் என்கின்ற இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்களென்றும் கூறினீரல்லவா? சத்தியவதி வியாசரை திருதராஷ்டிராதியருடைய விருத்தியின் பொருட்டு பரஸ்திரீகளை சேரும்படி செய்ய வேண்டிய காரணம் என்ன? வியாசருக்கு தாயாயிருக்கின்ற சத்தியவதியே சந்தனுவுக்கு மனைவியானால் வியாசருக்கு பிதா சந்தனுவா? சந்தனு பிதாவாகாமல் போனால் இவருக்கு பிதா யார்? இவருக்கு பிதா வேறொருவர் என்றால் சத்தியவதிக்கு கணவர் இருவரா? சத்தியவதிக்கு இரண்டு பிள்ளைகள் என்றீரே, அவர்கள் வியாசருடைய தந்தையாருக்கு பிறந்தவர்களா, சந்தனுவுக்கு பிறந்தவர்களா? சூத மகரிஷி கூறுகின்றார், தர்மார்த்த காம மோட்சங்களை கொடுக்கின்றவளாயும் ஆதி சக்தியாயும் இருக்கின்ற பராசக்தியை யாதொரு தேவியினுடைய மந்திர பீஜாட்சரத்தை பக்தி ஹீனமாக உச்சரித்த போதிலும் அழிவில்லாத இஷ்ட காமிய சித்தி உண்டாகுமோ அத்தேவி போக மோட்ச காமிகளாகிய யாவராலும் எவ்விதத்தினாலாயினும் சர்வாபீஷ்டங்களையும் கொடுக்கின்றவளாக எப்பொழுதும் ஸ்மரிக்கத்தக்கவள் என்று தியானித்து யாவரும் தேவியினுடைய தியானாபரராயிருக்க புராண பிரசித்தமாய் விளங்கும் பரிசுத்தமான கதையை சௌனகாதியருக்கு கூறத் தொடங்கினர். ஓ அனுக்கிரக சீலராகிய முனிகணங்கால், சேதி தேசத்தில் உபரிச்சரன், அதாவது மேலே சஞ்சரிக்கின்றவன் என்னும் அரசன் தர்மிஷ்டனாயும் சத்தியசாகரனாயும் பிராமண பூஜையில் சிறந்தவனாயும் இருந்தனன். அவன் இந்திரனை நோக்கி தவம் செய்ய அவ்விந்திரன் மகிழ்ந்து அவ்வரசனுக்கு பரிசாக ஸ்படிகமயமாயிருக்கின்ற ஓர் விமானம் தந்து ஆசி புகன்று போயினன். அன்று முதல் அவ்வரசன் அவ்விமானத்தில் ஆரோகணித்தவனாய் எப்பொழுதும் ஆகாச சஞ்சாரியாய் அஷ்ட வசுக்களில் இவனும் ஒருவனென்று சொல்ல உலாவி பின்னர் கிரிகா என்கின்ற மங்கையை மணம் புரிந்து 5 பிள்ளைகளைப் பெற்று அவ்வைவரும் வீர பராக்கிரமசாலிகளாயிருத்தலைக் கண்டு தன் நகரை சூழ்ந்திருக்கும் 5 தேசங்களை தனித்தனியே அவர்களை அரசாள வைத்து தான் தன் நகரத்தை ஆண்டு வந்தனன். அக்காலத்தில் ஒரு நாள் பிதுர் தேவதைகள் வந்து, ஓ அரசனே, உன் நகரத்தில் மிருகங்கள் மிகுந்து இருக்கின்றன. ஆகையால் நீ இன்று வனம் சென்று வேட்டையாடி வருவாய் என்று போயினர். அம்மொழியை கேட்ட அரசன், இன்று நம்முடைய மனைவியானவள் ருதுஸ்நானம் உடையவளாயிருக்கின்றனளே, நாம் எப்படி வனம் போகிறது என்று அடியில் வருமாறு சிந்தாகுலனாய் சிந்திக்கலாயினன். ருது ஸ்நான காலத்தில் மனைவியை சேராதவன் பசுவின் கன்றை கொலை செய்தவன் ஆவான் என்றும், பிதுர் வாக்கியத்தை கடந்தவன் மகாபாதகன் ஆவான் என்றும் தர்மசாஸ்திரம் கூறுகின்றதே. இவ்விரண்டில் நாம் இப்போது எந்த பாதகத்துக்கு ஆளாவது? ஒன்று கெட்டு ஒன்றுதானே முடியும். இவற்றில் எது விடத்தக்கது, எது செய்யத்தக்கது? இவ்விரண்டில் பிதுர்வாக்கியமே மேலானதென்று கூறியிருக்கின்றபடியால் அதுவே செய்யத்தக்கதென்று துணிந்து வேட்டையாடச் சென்றனன். அவ்வேட்டை அன்று அரசன் அரண்மனை சேராவண்ணம் பொழுதை போக்கி அவனை இரவில் அவ்விடத்திற்றானே தங்கியிருக்கச் செய்தது. அப்பொழுது அரசன் தன் மனையாளை நினைத்து, இன்று நம்முடைய மனையாட்டி ருதுஸ்நானம் உடையவளாயிருந்தும் அவளை கூடுதற்கு இல்லாமல் போயிற்றே என்றும், அவளை கூட வேண்டிய நாளில் ஒரு நாள் வீணாயிற்றே என்றும் ஏங்கி அவளுடைய அங்கங்களையெல்லாம் நினைத்து நினைத்து மயங்கியிருக்கும் பொழுது அவனது வீரியம் வெளிப்பட்டது. அதனை அரசன் பூமியில் வீணாய்ப்போக விடாது ஓர் ஆல இலையிற் பிடித்து வைத்து கொண்டு, அந்தோ, இந்த வீரியம் வீணாய்ப்போகத் தக்கதன்று. இஃது அமோகம், சிசு உற்பத்திற்கு ஏதுவாய் உள்ளது. ஆகையால் இஃது இன்று எவ்விதத்திலாவது நமது மனைவியினுடைய கர்ப்பத்தில் போய் சேர வேண்டும் என்று மனதில் நிச்சயிக்கும் பொழுது தன்னருகில் ஒரு கழுகிருக்கக் கண்டான். அக்கழுகை பார்த்து, ஓ பக்ஷிராஜனே, உன்னால் எனக்கு ஒரு உபகாரம் ஆக வேண்டும். அதனை தட்டாமல் நீ செய்ய வேண்டும். என்னையெனின், இந்த வீரியத்தை வாங்கிக் கொண்டு என்னுடைய கிரகத்தை அடைந்து கிரிகா என்னும் என் மனையாளிடத்தில் சேர்த்துவிட வேண்டும் என்று கூறி, தொன்னையிலுள்ள வீரியத்தை எதனாலும் கெடுதி நேரிடாவண்ணம் காத்தற் பொருட்டு அபிமந்திரித்து அதனிடம் கொடுத்தனுப்பினன். அப்பக்ஷிராஜன் தன் மூக்கினாற் கவ்வி எடுத்துக்கொண்டு அதி வேகமாக ஆகாயத்தில் பறந்து போகும்பொழுது மற்றொரு கழுகானது இதனை மாமிச துண்டமென்றெண்ணி அதிவேகமாய் பின்தொடர்ந்து இறகினாலும் மூக்கினாலும் அடித்தும் குத்தியும் பிடுங்கிக் கொண்டு போக பிரயத்தனப்பட்டது. அதனால் கவர்ந்து கொண்டு போவதற்கு இடம் கொடாமல் இக்கழுகு அதனை பாதுகாத்து வரும் பொழுது தெய்வ கதியாய் தவறி அது பெரு வெள்ளமாய் வரும் யமுனா நதியில் விழுந்தது. பக்ஷிகளிரண்டும் போராடி கொண்டு ஓடிப்போயின.
நதியில் விழுந்த வீரியமானது அவ்வெள்ளத்தில் மிதந்து கொண்டு வர அதனை ஒரு மீன் விழுங்கிவிட்டது. ஓ முனிவர்காள், இனி அம்மத்ஸ்யத்தின் வரலாற்றை கூறுகின்றேன், கேளுங்கள். அந்த மத்ஸ்யம் அத்ரிகை என்கின்ற தேவமங்கை. அவள் அந்நதியில் ஸ்நானம் செய்து கிரீடித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பிராமணன் சந்தியாவந்தன நிமித்தம் அந்நதியில் இறங்கினன். அப்பிராமணன் காலை அந்த அப்சர ஸ்திரீயானவள் பிடித்து இழுத்தனள். பிராமணன் திடுக்கிட்டு நமது காலை பிடித்திழுப்பது ஜலஜந்துவோ அரக்கனோ என்று ஆலோசித்து ஞான திருஷ்டியால் நோக்கி தனது தவத்தை கெடுக்க வந்த ஒரு அப்சர ஸ்திரீ என்று அறிந்து கோபம் கொண்டு, நீ நீரில் வாழும் உயிரைப் போல் என்னுடைய காலை பற்றி இழுத்து சந்தியாவந்தனத்திற்கு இடையூறு செய்தமையால் மத்ஸ்யமாக கடவாய் என்று சபித்தனர். இந்த சாபமேற்ற மத்ஸ்யம்தான் அந்த வீரியத்தை விழுங்கிற்று. பின்னர் தேவமங்கையாகிய அந்த மத்ஸ்யம் கர்ப்பமாகி உலாவிக் கொண்டிருக்க ஒரு நாள் ஒரு வலைஞன் வந்து வலை வீச அவ்வலையில் சிக்கிக் கொண்டது. அப்பொழுது அதற்கு கர்ப்ப மாசம் 10. வலையில் சிக்குண்ட அம்மத்ஸ்யத்தை வலைஞன் கண்டு ஆச்சரியமடைந்து அதன் வயிற்றை இரண்டாக பிளந்தனன். அதில் ஓர் ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருக்க கண்டு, இதுவென்ன விந்தையனும் விந்தையாயிருக்கின்றதே என்று அந்த இரண்டு குழந்தைகளையும் உபரிச்சரனாகிய அரசனிடத்தில் கொண்டு போய் சமர்ப்பித்தனன். அவன் அக்குழந்தைகள் தன் வீரியத்திற்கு பிறந்தனவாமென்று அறிந்து ஆண் குழந்தையை வைத்துக்கொண்டு பெண் குழந்தையை அவ்வலைஞன் இடத்திலேயே கொடுத்து, இக்குழந்தையை காளி அல்லது மத்ஸ்யகந்தி என்று அழைக்க கடவாய் என்று கட்டளையிட்டு அனுப்பினன். அவ்வலைஞன் அப்பெண் குழந்தையை வீட்டுக்கு கொண்டு போய் அன்போடு வளர்த்து வரும் நாளில் அக்குழந்தை மேனியில் மத்ஸ்ய நாற்றம் வீசத் தலைப்பட்டது. அது கண்ட யாவரும் அவளை காளி என வழைக்காமல் மத்ஸ்யகந்தி என்றே அழைத்து வந்தனர் என்று சூத முனிவர் கூறும்பொழுது சௌனகர், இவள் தாயாகிய அத்ரிகை என்ன கதியடைந்தனள் என்று கேட்டனர். அதனை சொல்ல வேண்டும் என்ன? சூதர், ஓ முனிவர்களே, அப்சர ஸ்திரீயாகிய அந்த அத்ரிகை தனக்கு சாபமிட்ட அப்பிராமணரை அப்பொழுதே அடிபணிந்து, ஓ அந்தணரே, நீர் யாவரிடத்தும் கருணையுடையவராயிற்றே, அதனிற் சிறிது என்பால் வைத்து ஒரு விமோச்சனம் செய்யக்கூடாதாவென்று பிரார்த்திக்கும் பொழுது மனம் இறங்கினவராய், ஓ சுந்தரமுடையவளே, சிறிது காலம் சென்றபின் நீ கர்ப்பவதியாய் 2 பிள்ளைகளை பெறுவாய். அக்காலத்தில் சாப விமோச்சனம் உண்டாகி ஸ்வர்கலோகம் அடைய கடவாய் என்று அனுக்கிரகித்துச் சென்றனர். ஆகையால் ஓ முனிவர்களே, அதுபோல பிள்ளைகளை பெறவேண்டிய 10வது மாசத்தில் வலைஞன் கைப்பட்டிறந்து ஸ்வர்க்கம் அடைந்தனள் என்று அறிமின். பின்னர் வலைஞனால் வளர்க்கப்பட்ட மத்ஸ்யகந்தியானவள் தன்னை வளர்த்து வந்த தாய் தந்தையர் மனம் மகிழ நடந்து வந்தனள்.
ஒன்றாவது அத்தியாயம் முற்றிற்று.